அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா தைப்பூச விரதம் சம்பந்தமான உங்களுடைய சந்தேகங்களும் பதில்களும் தான் பார்க்க போறோம். சோ பலருக்கும் பல டவுட் இருக்கு. சோ அந்த டவுட் எல்லாம் கிளாரிஃபை பண்ற மாதிரி இந்த வீடியோ கட்டாயம் இருக்கும். சோ இதை தாண்டி ஏதாவது டவுட் இருந்தாலும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. தைப்பூச விரதம் கடைபிடிக்கும் முறை என்ன அப்படின்ற வீடியோ நான் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணிருக்கேன். இது வரைக்கும் நீங்க பார்க்கல அப்படின்னா நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல லிங்க் கொடுக்குறேன், செக் அவுட் பண்ணி பாருங்க. உங்களுடைய டவுட் ஏதாவது இந்த வீடியோல இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு. அதனால ஸ்கிப் பண்ணாம கடைசி வரையும் பாருங்க. இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். சார், நான் 48 நாள் விரதம் இருக்கிறேன். டெய்லி பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுந்திருக்கணுமா, தலைக்கு குளிக்கணுமா, அது மட்டும் இல்லாம நெய் விளக்கு ஏத்தணுமா அப்படின்ற டவுட் கேட்டிருக்காங்க. நீங்க 48 நாள் விரதம் இருந்தாலும் சரி, 21 நாள் விரதம் இருந்தாலும் சரி, ஒரு வாரம் விரதம் இருந்தாலும் சரி, ஒரு நாள் மட்டும் விரதம் இருந்தாலும் சரி, பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுந்திருக்கிறது ரொம்ப நல்லது. தலை குளிக்கணுமா அப்படின்னு பார்த்தா டெய்லி தலைக்கு குளிக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம சுத்தபத்தமா இருந்தாலே போதும். விரத நாட்கள்ல பை டிஃபால்ட்டாவே நம்ம சுத்தமா தான் இருக்கணும். ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி இருக்கிற பட்சத்துல டெய்லி தலைக்கு குளிக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. அதே மாதிரி நெய் விளக்கு டெய்லி ஏத்தணுமா அப்படின்ற டவுட் கேட்டிருக்கீங்க. நெய் விளக்கு டெய்லி ஏத்தணும் அப்படின்ற அவசியம் இல்லை. உங்களால அஃபோர்ட் பண்ண முடிஞ்சிச்சு அப்படின்னா தாராளமா நீங்க ஏத்தலாம். ஒரு நெய் விளக்கு மட்டும் ஏத்தனா போதும். உங்களால முடிஞ்சா நீங்க ஏத்தலாம். அப்படி இல்லைன்னா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வெற்றிலை தீபம் போட்டு நெய் தீபம் ஏத்துறது ரொம்பவே விசேஷம். 6 தீபம் ஏத்துறது நல்லது. அந்த 6 தீபத்துல 6மே நெய் விளக்கா இருக்கிறது நல்லது. இன்கேஸ் 6மே நெய் விளக்கா இல்ல அப்படின்னாலும் ஒரே ஒரு தீபமாவது நெய் விளக்கா இருக்கிறது ரொம்ப நல்லது. ஆக்சுவலா காலையிலயும் சரி ஈவினிங்கும் சரி கோயிலுக்கு போறது நல்லது. ரெண்டு வேளை போக முடியல அப்படின்னாலும் ஒரு வேளையாவது நம்ம கோயிலுக்கு போறது நல்லது. சில பேர் ஜாப் போவாங்க, ஈவினிங் லேட்டா தான் வருவாங்க. அந்த மாதிரி இருக்கிற பட்சத்துல டெய்லி போக முடியாது. டெய்லி போக முடியல அப்படின்னா கூட பரவாயில்ல, செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு தவறாம போயிட்டு வந்துருங்க. சரி, நீங்க எங்கேயாவது வெளியில போறீங்க அப்படின்னா அந்த மாதிரி நேரத்துல உங்களால விளக்கு ஏத்த முடியாது, வீட்டுல பூஜை பண்ண முடியாது அப்படின்ற டவுட் இருக்கும். இந்த மாதிரி விளக்கு ஏத்த முடியல அப்படின்னாலும் வெளியில போகும்போது கட்டாயம் பக்கத்துல முருகர் கோயில் இருக்கும். முருகர் கோயில்ல நீங்க தீபம் வாங்கி ஏத்தனா கூட ஓகே. கோயிலுக்கும் போக முடியல, வீட்லயும் பூஜை பண்ண முடியல அப்படின்னா ஒரு சில அன்அவாய்டபிள் சுச்சுவேஷன்ல நம்மளால ஒன்னும் பண்ண முடியாது. பட் விரதம் கடைபிடிக்கிறீங்க அப்படின்னா அதை அப்படியே கண்டினியூ பண்ணுங்க. விரதம் இருக்கிறது வந்துட்டு மாலை போட்டு தான் விரதம் இருக்கணுமா அப்படின்ற டவுட் பலருக்கும் இருக்கு. சோ மாலை போடுறது எதுக்கு அப்படின்னா நம்ம விரதத்துல இருக்கோம் அப்படின்றத நமக்கு ஞாபகப்படுத்துறதுக்காக தான் நம்ம மாலை போடுறோமே தவிர மாலை போட்டு தான் விரதம் இருக்கணும் அப்படின்றது கட்டாயம் இல்ல. இன்கேஸ் மாலை போடுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா வீட்டுல பூஜை பண்ணிட்டு கோயில்ல போய் தான் மாலை போடணும். அந்த விரத நாட்கள் முடிஞ்சதுக்கு அப்புறம் மாலை நம்ம கழட்டுறோம் அப்படின்னாலுமே கோயில்ல குருக்கள் வச்சுதான் நம்ம அதை கழட்டணும். மாலை போட்டிருக்கும் பொழுது ஸ்லிப்பர் போடலாமா அப்படின்ற டவுட் கேட்டிருக்காங்க. மண்டல விரதம் இல்ல 21 நாள் எதுவா இருந்தாலும் சரி, விரதம் கடைபிடிக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா நம்ம ரெகுலரா செய்யற விஷயங்கள்ல இருந்து நம்மள தியாகம் பண்ணி, அதாவது தியாகம் இந்த சென்ஸ் ரொம்ப பெரிய அளவுல தியாகம்லாம் கிடையாது, நம்ம ரெகுலரா 3 வேளை சாப்பிடுவோம், அதுல ஒரு வேளை சாப்பிடாம இருக்கிறது. அதே மாதிரி ரெகுலரா ஸ்லிப்பர் போடுவோம், ஸ்லிப்பர் போடாம இருக்கிறது. டெய்லி நம்ம கோயிலுக்கு போக போறது இல்ல, ஆனா டெய்லி கோயிலுக்கு போறது, முருகருக்காக முருகரை மனதார நினைச்சு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணும் பொழுது கட்டாயம் நம்ம வேண்டுதல் நிறைவேறும். ஸோ ஒவ்வொருத்தருக்கும் பெரிய பெரிய அளவுல வேண்டுதல் இருக்கும். குழந்தை பாக்கியம் வேணும், இல்ல நல்ல ஜாப் கிடைக்கணும், நல்ல வரன் அமையணும், கணவன் மனைவி ஒற்றுமை, இந்த மாதிரி பல வேண்டுதல்கள் பலருக்கும் இருக்கும். இப்ப நம்ம அந்த வேண்டுதல் நிறைவேறணும் அப்படின்னு முருகரை நாடி நம்ம ஓடுறோம் இல்லையா, இப்ப அந்த முருகர் நம்மளை காப்பாத்துவாங்கன்னு நம்புறோம் இல்லையா, அதே மாதிரி நம்ம முருகருக்காக என்ன செஞ்சோம் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் தான் நம்ம முருகருக்காக செய்யறோம். ஆனா நம்ம எதிர்பார்க்கறது மட்டும் பெரிய அளவுல எதிர்பார்க்கிறோம். ஒரு சில பேத்தோட ஜாப்ல வந்துட்டு கட்டாயம் ஷூ போடுற மாதிரி இருக்கும், ஸ்லிப்பர் போடுற மாதிரி இருக்கும். மாலை போட்டிருந்தாலுமே சரி, அந்த மாதிரி நேரத்துல கட்டாயம் நம்ம ஷூ ஸ்லிப்பர் போட்டுதான் ஆகணும். அது அந்த முருகருக்கும் தெரியும். மாலை போடாம அவங்க விரதம் கடைபிடிக்கிறது பெஸ்ட். விரத நாட்கள்ல சாப்பிட்டுட்டு விரதம் கடைபிடிக்கலாமா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. வயசானவங்க, கன்சீவா இருக்கவங்க, இவங்கெல்லாம் கட்டாயம் விரதம் கடைபிடிக்க கூடாது. சோ யாரு ஹெல்த் வைடா நல்லா இருக்காங்க, அவங்களால விரதம் கடைபிடிக்க முடியும் அப்படின்ற மாதிரி தோணுதோ அவங்க மட்டும்தான் விரதம் கடைபிடிக்கணும். நம்ம மனதார ஒவ்வொரு விஷயங்களும் முருகருக்கு பண்ணணுமே தவிர நம்மளை வருத்திக்கிட்டு அந்த விரதம் அப்படின்றது கடைபிடிக்க கூடாது. முக்கியமா பிரெக்னன்ட் லேடிஸ் கடைபிடிக்க கூடாது. ஏன்னா விரதம் அப்படின்றது நம்ம தனிப்பட்ட ஒரு விஷயமா இருக்கணுமே தவிர அது குழந்தைய பாதிக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. ஸோ அதனால அவங்க விரதம் கடைபிடிக்க வேண்டாம். அதை தாண்டி மத்தவங்க விரதம் இருந்து வழிபடுறது ரொம்ப நல்லது. இன்கேஸ் விரதம் இருக்க முடியல அப்படின்னாலும் அதிகாலையில பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுந்திருக்கும் பொழுது கட்டாயம் நம்ம சாப்பிட்டுருக்க மாட்டோம். அந்த நேரத்துல எம்டி ஸ்டொமக்கோடையே நாம வந்துட்டு காலையிலே பூஜை பண்ணிடணும். எல்லா நாளும் விரதம் கடைபிடிக்காதவங்க தைப்பூசம் நாள் அன்னைக்கு மட்டுமாவது விரதம் இருந்து வழிபடுறது ரொம்ப நல்லது. மாலை போட்டிருக்கும் பொழுது பீரியட்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னா என்ன பண்றது அப்படின்ற டவுட் பலரும் கேட்டிருக்காங்க. பீரியட்ஸ் அப்படின்றது இது ஒரு இயற்கை தான். சோ அதுக்கு ஒன்னும் பண்ண முடியாது. இன்கேஸ் நீங்க மாலை போட்டிருந்தீங்க, பீரியட்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த நாட்கள் மட்டும் மாலையை கலட்டி வச்சுட்டு பீரியட்ஸ் டைம்ல வந்துட்டு நீங்க விரதம் கடைபிடிக்க கூடாது. பீரியட்ஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் 3வது நாளோ 5வது நாளோ இது ஒவ்வொருத்தரை பொறுத்து அந்த நாள் அன்னைக்கு தலைக்கு 3 வகையான எண்ணெயை தேய்ச்சி குளிச்சுட்டு, விளக்கெண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் எதுவா இருந்தாலும் சரி தலைக்கு வச்சு நல்லா தேய்ச்சி குளிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த மாலைய தண்ணியில மஞ்சள் போட்டுக்கோங்க. அதுல கொஞ்சமா பால் விட்டுக்கோங்க. விட்டுட்டு அந்த மாலையை அதுல டிப் பண்ணி எடுத்துட்டு நல்லா தொடச்சிட்டு அகைன் நம்ம அந்த மாலையை போட்டுட்டு விரதத்தை கண்டினியூ பண்ணலாம். சில பேர் என்னன்னா நைட்டு 12 மணிக்கு படுக்கிறாங்க, காலையில பிரம்ம முகூர்த்த நேரத்துல ஒரு 4:30 அந்த டைம்லாம் எந்திரிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த ஸ்லீப்பிங் டைம் அப்படின்றது ரொம்பவே கம்மியா இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கும் பொழுது பகல்ல தூங்கலாமா? ஆக்சுவலா விரத நாட்கள்ல தூங்காம இருக்கிறது தான் நல்லது. ரொம்ப தூங்காம இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு வந்து வாமிட்டிங் சென்சேஷனா இருக்கும். நமக்கு அந்த டே முழுக்க ஒரு மாதிரி ரெஸ்ட்லெஸ்ஸா ஃபீல் பண்ணுவோம். எந்த ஒரு வேலையிலையுமே கான்சென்ட்ரேட் பண்ண முடியாது, அந்த மாதிரி இருக்கும். ஸோ உங்களுக்கு உடம்பு அக்செப்ட் பண்ண முடிஞ்சிச்சு அப்படின்னா பகல்ல தூங்காம இருங்க. ஆக்சுவலா தூங்காம இருக்கிறது தான் நல்லது. இன்கேஸ் ரொம்ப முடியல, ஒரு மாதிரி அன்ஈஸியா இருக்கு அப்படின்னா கொஞ்ச நேரம் தூங்கிக்கோங்க. தூங்கிட்டு அகைன் குளிச்சுட்டு தான் நீங்க வந்து பூஜை பண்ணணும். ஈவினிங் பூஜைய 2 வேளை குளிக்கணுமா? ஆக்சுவலா ஒரு டைம் குளிச்சா போதும். பகல்ல தூங்குறீங்க இல்ல வெளியில போயிட்டு வரீங்க அப்படின்னா கட்டாயம் குளிக்கணும். ஏன்னா நம்மள மாதிரியே எல்லாரும் இருப்பாங்கன்னு நம்ம நினைக்க முடியாது. 2 வேளை குளிக்கிறது நல்லது. வீட்லயே இருக்கீங்க, எங்கேயும் வெளியில போகல அப்படின்னா ஒரு டைம் குளிச்சா போதும். பட் ஒன்ஸ் நீங்க வெளியில போயிட்டு வரீங்க அப்படின்னாலே 2 வேளை குளிக்கிறது நல்லது. ஹஸ்பண்ட் ஒய்ஃப் 2 பேரும் விரதம் இருக்கணுமா அப்படின்ற டவுட் கேட்டிருக்காங்க. ஆக்சுவலா குழந்தைக்காக விரதம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க 2 பேரும் விரதம் இருக்கிறது ரொம்பவே நல்லது. ஏன்னா குழந்தை அப்படின்றது 2 பேத்துக்காக தான், ஒருத்தருக்காக இல்ல. இன்கேஸ் ஹஸ்பண்டால வந்து அவங்க ஒர்க்கு வந்து ரொம்ப ப்ரெஷரான ஒர்க்கு, ரொம்ப ஹெவியான ஒர்க் அப்படின்னா விரதம் கடைபிடிக்கிறது அவங்களுக்கு ரொம்ப கஷ்டம். அவங்களால முடியும் அப்படின்ற மாதிரி இருக்கிறவங்க தாராளமா விரதம் கடைபிடிக்கிறது நல்லது. நான் 48 நாள் விரதம் இருந்திருக்கேன். ஆனா நடுவுல வந்து சில காரணங்களால கண்டினியூ பண்ண முடியல. நான் 21 நாள் அகைன் விரதத்தை கண்டினியூ பண்ணலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. தாராளமா கண்டினியூ பண்ணலாம். ஆக்சுவலா 48 days, 21 days, 7 days, 1 day அப்படின்ற அந்த கணக்குல நம்ம விரதம் கடைபிடிக்கலாம். விரதம் கடைபிடிக்கிற நேரத்துல கடைபிடிக்காத அளவுக்கு ஏதாவது முருகர் சோதிப்பாரு. அந்த சோதனையை மீறி நம்ம கடைபிடிக்கிறோமா அப்படின்றத செக் பண்ணுவாரு. ஆனா ஒரு சில ரீசன் வந்து என்னதான் சோதனை பண்ணாலுமே நம்மள மீறி நடக்கிற ஒரு விஷயம் அப்படின்னா கட்டாயம் நம்மளால கண்டினியூ பண்ண முடியாது. சோ அந்த மாதிரி நேரத்துல ஒன்னும் பண்ண முடியாது. விரதம் கடைபிடிக்கிறவங்க டெத்து, ஏஜ் அட்டன் பண்ணிருப்பாங்க இல்லையா, அதுக்கு குழந்தை பிறந்த வீட்டுக்கு, சோ இந்த மாதிரி விஷயங்கள்ல எல்லாம் கலந்துக்க கூடாது. இன்கேஸ் அவங்க தண்ணி ஊத்திட்டாங்க, வந்து புண்ணியதானம் பண்ணிட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் அவங்க வீட்டுக்கு போறதுன்னா போய்க்கலாம். வீட்டு அப்படின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி நேரத்துல போக கூடாது. ஹஸ்பண்ட் வீட்டு சைடு க்ளோஸ் ரிலேட்டிவ் இறந்துட்டாங்க அப்படின்னா விரதத்தை கண்டினியூ பண்ண முடியாது. அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த டைம் விட்டுட்டு நெக்ஸ்ட் இயர் கண்டினியூ பண்ணிக்கோங்க. முருகருக்கு எல்லாம் தெரியும். எதெல்லாம் கண்ட்ரோல் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு தான் நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியும். அதையும் தாண்டி ஒரு சில விஷயங்கள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்துச்சு அப்படின்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. முருகரை மனதார மட்டும் நினைச்சா போதும். விரத நேரத்துல ஏதாவது சாப்பிட்டுக்கலாமா, இல்ல ஃபுல்லா எதுவுமே சாப்பிடாம விரதம் இருக்கணுமா அப்படின்ற டவுட் கேட்டிருக்காங்க. ஆக்சுவலா விரதம் கடைபிடிக்கும் பொழுது ஒருவேளை மட்டும் சாப்பிடாம மதியம் வந்து படையல் போட்டு சாமி கும்பிட்டுட்டு விரதத்தை முடிச்சுக்குவாங்க. அந்த மாதிரியும் இருப்பாங்க. சில பேர் ஹோல் டே சாப்பிடாம ஈவினிங்கா முருகருக்கு நைவேத்தியம் வச்சுட்டு சாப்பிடறவங்களும் இருக்காங்க. நீங்க எப்படி விரதம் கடைபிடிக்கிறீங்களோ அதை பொறுத்து இருக்கு. ஒருவேளை மட்டும் சாப்பிடாம நீங்க விரதம் கடைபிடிக்கிறீங்க அப்படின்னா ஜஸ்ட் தண்ணி மட்டும் குடிச்சுக்கோங்க. இல்ல ஹோல் டே நீங்க விரதம் இருக்கீங்க அப்படின்னா அதை வந்து 48 டேஸ்க்கா இருந்தாலும் சரி, இல்ல 21 டேஸ்க்கா இருந்தாலும் சரி, எதுவுமே சாப்பிடாம விரதம் கடைபிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டம்.
ஸோ அதனால பால் பழம் எடுத்துக்கலாம், இளநீர் எடுத்துக்கலாம், ஜூஸ் மாதிரி எடுத்துக்கலாம், ஸ்நாக்ஸ் எடுத்துக்கலாமா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. அந்த மாதிரிலாம் எடுத்துக்க கூடாது. நம்மளை வருத்திக்கிட்டு இருக்கிற ஒரு விரதம் அப்படின்றதுனால நமக்கு கொஞ்சம் எனர்ஜி வேணும்ன்றதுனாலதான் இதுவும் எடுத்துக்கணும். மத்தபடி உங்க ஹெல்த் கண்டிஷனை பொறுத்து தான் நீங்க எதுவா இருந்தாலும் பண்ணணும். ஹஸ்பண்ட் மாலை போட்டிருக்காரு, அந்த டைம்ல பீரியட்ஸ் வந்துடுச்சு அப்படின்னா என்ன பண்றது அப்படின்னு கேட்டிருக்காங்க. மாலை போட்டிருக்கும் போது பீரியட்ஸ் வந்துடுச்சு அப்படின்னா ஹஸ்பண்ட் வந்து வேற எங்கேயாவது தனியா இருக்கிறது தான் பெஸ்ட். வீட்லயே செப்பரேட்டா இருக்க முடிஞ்சிச்சு அப்படின்னா ஒய்ஃப் செப்பரேட்டா இருக்கலாம். பீரியட்ஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் வீடெல்லாம் ஃபுல்லா மாப் பண்ணிட்டு கோமியம் கிடைச்சிச்சு அப்படின்னா வீடு ஃபுல்லா தெளிச்சு விட்டுக்கோங்க. கேஸ் அது கிடைக்கல அப்படின்னாலும் ஒரு சொம்புல தண்ணி விட்டு அதுல மஞ்சள், பச்சை கற்பூரம், ஜவ்வாது, தண்ணீர் இதை சேர்த்து அதை வீடு முழுக்க தெளிச்சு விட்டுட்டு நீங்க ஆஸ் யூஸ்வலா எப்பயும் பூஜை பண்ற மாதிரி பண்ணலாம். போட்டிருக்க மாலையில இந்த காப்பர் கம்பி கழண்டிருக்கு, அப்படி இல்லைன்னா மாலை வந்துட்டு கொஞ்சம் லூசா இருக்கு, இல்ல கீழே விழுந்துருச்சு, இல்ல அருந்துருச்சு, இந்த மாதிரி எல்லாம் வந்துட்டு நடந்துச்சு அப்படின்னா வருத்தப்பட வேணாம். இது வந்துட்டு யதார்த்தமா நடக்கிற ஒரு விஷயம். அருந்துருச்சே அப்படின்ற மாதிரி நினைச்சு நீங்க வந்து மனசை குழப்பிக்க வேண்டாம். அருந்துருச்சோ இல்ல ஏதாவது உடஞ்சிருக்கு அப்படின்னா அதை மட்டும் சரி பண்ணி போட்டுக்கோங்க. அது அருந்துருச்சு அதனால நம்ம வேண்டுதல் நடக்காம போயிடுமோ அப்படின்ற மாதிரிலாம் தயவு செய்து யோசிக்க வேண்டாம். அதுக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்ல. எதையுமே நெகட்டிவா யோசிக்காதீங்க, பாசிட்டிவா யோசிங்க. முருகர் நமக்கு துணையா இருக்கும் பொழுது எந்த ஒரு துன்பமும் நம்மளை கட்டாயம் நெருங்காது. சோதிப்பாரே தவிர நம்மளை கட்டாயம் கைவிட மாட்டார். அதை மட்டும் நீங்க நம்புங்க. இந்த விரத நாட்கள்ல டெய்லி வெற்றிலை தீபம் ஏத்தணுமா அப்படின்ற டவுட் கேட்டிருக்காங்க. ஆக்சுவலா டெய்லி வெற்றிலை தீபம் ஏத்தணும் அப்படின்ற அவசியம் இல்ல. செவ்வாய்க்கிழமை மட்டும் நீங்க ஏத்தனா போதும். முருகரோட விக்கிரகம் வச்சிருக்கீங்க, வேல் வச்சிருக்கீங்க அப்படின்னா இந்த செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு தவறாம நீங்க அபிஷேகம் பண்ணிட்டு வெற்றிலை தீபம் போட்டு நீங்க வழிபடுறது ரொம்பவே நல்லது. விரதம் இருந்தா மட்டும்தான் செய்யணும் அப்படின்னு இல்ல. எல்லா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கும் செவ்வாய் ஹோரை டைம்ல நீங்க செய்யலாம். செவ்வாய் ஹோரை டைம் அப்படின்றது வந்து செவ்வாய்க்கிழமை காலையில 6 to 7, மதியம் 1 to 2, night 8 to 9. So நீங்க காலையில பண்ணலாம், இல்ல மதியம் பண்ணலாம், இல்ல ரெண்டு டைமும் மிஸ் பண்ணிட்டா நைட்டு கூட பூஜை பண்ணலாம். நான் ஹாஸ்டல்ல இருக்கேன், இல்ல வெளியில ஸ்டே பண்ணிருக்கேன் அப்படின்னா எப்படி விரதம் கடைபிடிக்கிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆக்சுவலா வீடா இருந்தாலும் சரி, ஹாஸ்டலா இருந்தாலும் சரி, எங்கேயா இருந்தாலும் சரி, நம்ம முருகரை மனதார நினைக்க போறோம், அவ்வளவுதான். வீட்டுல அப்படிங்கும் போது நம்ம நினைச்ச மாதிரி பூஜை பண்ணலாம். பட் வெளியில ஸ்டே பண்ணிருக்கும் போது அந்த மாதிரி பூஜை பண்ண முடியாது. நம்ம விரதம் இருக்கிறதோ, இல்ல கோயிலுக்கு போய் அங்க விளக்கு போடுறதோ, இல்ல முருகரை மனதார நினைக்கிறதோ அது மாறாது. மோஸ்டா உங்களோட டவுட்டை வந்து நான் கிளாரிஃபை பண்ணிருப்பேன்னு நம்புறேன். உங்க வேண்டுதல் எதுவா இருந்தாலும் சரி, நம்ம மனதார முருகப்பெருமான நினைச்சு விரதம் கடைபிடிக்கும் பொழுது அது கட்டாயம் நடக்கும். எல்லாருக்கும் முருகப்பெருமானோட அருள் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.